உங்கள் பாத்ரூம் எப்பயும் பளபளன்னு க்ளீனாக இருக்கணுமா? அப்போனா இந்த சின்ன விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கோங்க. இனி உங்கள் வீட்டு toilet பாத்ரூம் எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் க்ளீனாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட டெய்லி லைஃப்க்கு தேவையான உங்களோட கஷ்டமான வேலையை ஈஸியாக்கக்கூடிய நிறையா டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பு, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோ இல்லைனா ஒரு தண்ணி பாட்டிலோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலோட அடிப்பகுதியை நான் கட் பண்ணியிருக்கேன். அதே போல் அந்த பாட்டிலோட அந்த மூடி பகுதிக்கு கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பாட்டிலை நம்ம மூணு துண்டாக வெட்டி எடுத்திருக்கோம். இந்த மூணு துண்டு வாட்டர் பாட்டிலையும் நம்ம சூப்பராக யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போ மேலே இருக்க மூடி இருக்கிற பகுதியை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாட்டிலோட அடிப்பகுதியை நம்ம கட் பண்ணி அதை எடுத்து வச்சிடலாம். பாட்டிலோட நடுப்பகுதியை நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். இதோட ஒரு கார்னர் பகுதியில் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வெட்டி எடுக்கும்போது இந்த பிளாஸ்டிக் துண்டு நல்லா நமக்கு வளைஞ்சு கொடுக்குங்க. இப்போ நம்ம மூடியோட கட் பண்ணி எடுத்த அந்த பாட்டிலோட ஒரு போர்ஷன் எடுத்திருக்கோம். இந்த பாட்டிலோட ஒரு சைடில் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி யூ ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு கிடைக்கும். இந்த துண்டை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இந்த துண்டோட நடு பகுதியில் சின்னதாக ரெண்டு ஓட்டைகள் போட்டுக்கோங்க. இந்த நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஒரு ஊக்கோ கத்தியோ யூஸ் பண்ணி ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கயிறு எடுத்திருக்கேன். அந்த கயிறை நம்ம ஓட்டை போட்ட அந்த ஓட்டை வழியாக உள்ளே விட்டு இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு ஓட்டையிலையும் இந்த கயிறு யூஸ் பண்ணி ஓட்டை போட்டு இந்த கயிறில் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு இது போல் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு வாட்டர் பாட்டில் போர்ஷனையும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம பாட்டிலோட நடுப்பகுதியில் வெட்டி எடுத்த இந்த ரோலை எதுக்காக எடுத்திருக்கோன்னா, நம்ம வீட்டில் காய்கறிகள் கீரையெல்லாம் கட் பண்ணோன்னா தனித்தனியாக வச்சு கட் பண்ணுவோம். அப்படி கட் பண்ணும்போது ரொம்ப நேரம் எடுக்குங்க. காய்கறிகள் கீரையெல்லாம் நல்லா சுத்தமாக நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க, புழு பூச்சிலாம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் இந்த மாதிரி அதை மொத்தமாக அடுக்கி வச்சுக்கலாம். அடுக்கி வச்சுட்டு இப்போ நீங்கள் கத்தி யூஸ் பண்ணி காய்கறிகளை வெட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ நான் கேரட் பீன்ஸு தான் இந்த மாதிரி நல்லா நீளமாக வெட்டி எடுத்திருக்கேன். கேரட்டை ஒரு மூணு நாலு துண்டாக நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் இதில் பீன்ஸ் கூட வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, கொத்தவரங்காய், அவரைக்காய், கீரை, வெண்டைக்காய் அப்படின்னு நீங்கள் ஒரு சில காய்கறிகளை இந்த மாதிரி கட் பண்ணும்போது ரொம்ப குயிக்காக கட் பண்ணலாங்க. இதனால நம்ம நேரம் மிச்சமாகும், நம்மளோட வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் இந்த பாட்டிலை உங்களுக்கு கைக்கு தகுந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு அதை அந்த காய்கறிக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி காய்கறியை நீங்கள் தள்ளி தள்ளி ஈஸியாக கட் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் வாட்டர் பாட்டிலை பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக உங்களோட வேலை முடியுங்க. இப்போ நம்ம காய்கறிகள் கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி சில பேருக்கு கட்டிங் போர்டில் காய் கட் பண்ணும்போது தவறுதலாக அவங்களோட கையிலேயே வெட்டிப்போம். அப்படிலாம் வெட்டாமல் நம்ம விரல்களுக்கு ஒரு ப்ரொடெக்டராக நம்ம ஏற்கனவே வெட்டி நூல் கோர்த்து வச்சுருக்க அந்த பாட்டிலோட ஒரு துண்டில் உங்கள் கை விரலை மாட்டிட்டு காய் கட் பண்ணும்போது கொஞ்சம் கூட நம்ம விரல்கள் மேலே படாது. இது விரல்களுக்கு ஒரு ப்ரொடெக்டராக வேலை செய்யும். பிகினர் பேச்சுலருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்த டிப்பு, சில நேரம் தக்காளியோட விலை ரொம்ப கூடுதலாக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் நிறைய தக்காளி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி டைமில் ஃப்ரிட்ஜை நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுபோல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் தக்காளி வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த சின்ன விஷயத்தை செஞ்சுக்கோங்க.
நீங்கள் வைக்கிற தக்காளி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகுறதுக்கு இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பரில் மூணு நாலு போல் தக்காளியை இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பேப்பரை ரோல் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு நாலு அஞ்சு போல் தக்காளியை ஒரு நியூஸ் பேப்பரில் வச்சு நல்லா ரோல் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஒரு டப்பாலையோ இல்லை ஒரு கவர்லையோ போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம புதுசாக வாங்கும்போது எப்படி இருந்ததோ அது போல் தக்காளி அதோட கலர் மாறாமல் மெயின்டைன் ஆகும். இப்போ நான் ஒரு பவுலில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். பொதுவாக கோதுமை மாவை நம்ம சப்பாத்தி பூரிக்கு தான் பயன்படுத்துவோம். இன்றைக்கி இது ஒரு யூஸ் பண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் டிப் தான் பார்க்க போகிறோம். நான் எடுத்திருக்க கோதுமை மாவு சப்பாத்தி பூரிக்கெல்லாம் நம்ம தொட்டு தேய்க்கிற வர மாவு, அதில் மீதமாக இருக்கிற மாவை நான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு பதிலாக பூச்சி வண்டு விழுந்த கோதுமை மாவு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மாவையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த கப்புக்கு ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். எந்த அளவு கோதுமை மாவு எடுத்தனோ அதே அளவு சோப்பு பவுடர், அதாவது துணி துவைக்கிறதுக்கு நம்ம எடுக்கிற டிட்டர்ஜென்ட் பவுடர் எடுத்திருக்கிறேன். இதுவும் ஒரு அரை கப் அளவு எடுத்திருக்கிறேன். அடுத்து நம்ம சமையலுக்கு போடக்கூடிய தூள் உப்பு, அதுவும் ஒரு அரை கப் அளவு எடுத்திருக்கிறேன். இப்போ நான் நாலாவதாக போட போகிறது சிட்ரிக் ஆசிட், அதாவது லெமன் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கால் கப்பு அளவு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த இந்த அஞ்சு பொருளையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ட்ரையாக இருக்கிற மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மேஜிக்கான க்ளீனிங் பவுடர் ரெடி. இதை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு இப்போது பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இதில் போட்டிருக்க பொருட்களோட பயன் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் நான் கோதுமை மாவு ஏன் போட்டிருக்கேன்னு கேட்பீங்க. கோதுமை மாவை நம்ம சோப் பவுடரோட சேர்த்துருக்கும் போது சோப்பு பவுடர் நமக்கு க்ளீன் பண்ணி தரும், கோதுமை மாவும் க்ளீன் பண்ணி தரும். ஆனால் அந்த சோப்பு பவுடர்னால வரக்கூடிய அந்த நுரைப்பு தன்மையை இது கம்மி பண்ணும். அதுக்காக தான் நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். ஏன்னா இந்த பவுடரை நம்ம பாத்ரூமில் தான் யூஸ் பண்ண போகிறோம். குறிப்பாக வயசானவங்கெல்லாம் டேரெக்டாக சோப் பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா கால் வலிக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் நான் சொன்ன அளவுகளில் இந்த பொருட்களை ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போ பாத்ரூம் க்ளீன் பண்ண போகிறீங்களோ ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இது ஒரு முக்கால் லிட்டர் அளவு இருக்குங்க. இப்போ இந்த கரைசலை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மேஜிக்கான லிக்விட் ரெடி. இது நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்கிற டைல் ஏரியா, பாத்ரூமோட அந்த toilet ஷீட்னு எல்லா இடத்துலையும் நீங்கள் ஊற்றலாம். நீங்களே பாருங்கள், toilet டோட உள் சைடு எந்த அளவு அழுக்கு மஞ்சள் கரையாக இருக்குன்னு. இதை நம்ம ஒரே நிமிஷத்தில் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த லிக்விட் அப்படியே நீங்கள் toilet டோட உள் சைடில் ஊற்றி விட்டுக்கோங்க. உள் சைடு மட்டும் இல்லைங்க, toilet ஷீட்டோட வெளி சைட்லேயும் இதை நீங்கள் ஊற்றி விட்டுக்கலாம். அதே போல் பாத்ரூமில் இருக்கிற நம்ம டைல்ஸில், டைல் ஃப்ளோர்லன்னு எல்லா இடத்துலையும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். பாத்ரூமோட தரை பகுதியெல்லாம் அழுக்கு ரொம்ப சேர்ந்துருச்சுன்னா கால் வச்சோன்னா அப்படியே வழுக்கும். இந்த லிக்விடை நீங்கள் போட்டுட்டு நல்லா ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த அழுக்கு, பிசுபிசுப்பு தன்மை, அதில் படிஞ்சிருக்கிற உப்புக்கரை எல்லாமே ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துடும். நீங்கள் கேட்பீங்க, நம்ம வீட்டில் தான் ஹார்பிக் இருக்குமே, அதை யூஸ் பண்ணலாம்னு. அப்படிலாம் கிடையாது. ஒரு சில பேருக்கு ஹார்பிக்கோட நெடி ஒத்துக்காது. குறிப்பாக வயசானவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ்க்கெல்லாம் செட் ஆகாது. ஏன்னா அது ஒரு விதமான சுவாச கோளாறாக உண்டு பண்ணுங்க.
அதோட நெடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படியே உங்களுக்கு ஹார்பிக்கோட ஸ்மெல்லு, ஆசிடோட ஸ்மெல்லெல்லாம் ஒத்துக்காது. அதை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண முடியலன்னா நீங்கள் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக எளிமையாக ஒரே நிமிஷத்தில் உங்கள் toilet, பாத்ரூம்னு ஃபுல் ஏரியாவையும் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். நீங்களே பாருங்கள், நம்ம toilet ஸ்டார்டிங்கில் எந்த அளவு அழுக்கு படிஞ்சிருந்ததுன்னு இப்போ நல்லா பளபளன்னு மின்னுது. நம்ம இதில் உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டிருக்கிறதுனால பாத்ரூம் toilet டில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத கிருமி ஜெர்ம்ஸ் எல்லாம் இதை அழிச்சிடுங்க. இதனால நம்ம toilet க்ளீனாகவும் ஹைஜீனாகவும் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவை நீங்கள் எந்த ஊர்லேருந்து இல்லை எந்த இடத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அது ஏன்னா அதை தெரிஞ்சுக்கும் போது பாருடா நம்ம வீடியோவை எங்கேருந்தெல்லாம் பார்க்குறாங்கன்னு எனக்கு ஒரு ஹாப்பியான ஃபீல் கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்த டிப்பு, நம்ம பாத்திரம்லாம் தேய்க்கிற இந்த ஸ்டீல் நாரில் இந்த மாதிரி ஏதாவது அழுக்கு துகள்கள் மாட்டிக்கும். குறிப்பாக பருப்பு பாத்திரம், முட்டை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணோன்னா இந்த மாதிரி மாட்டியிருக்கும். இதை நம்ம அப்படியே விட்டுட்டோன்னா ஒரு மாதிரி கெட்ட வாடை வருங்க. இதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு அதில் இருக்க அந்த துகள்களை ஈஸியாக எடுக்கிறதுக்கு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதில் இந்த ஸ்டீல் நாரை போட்டுட்டு ரெண்டு செகண்ட் விட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி உதறி எடுத்துக்கோங்க. நெருப்பில் போட்டு எடுக்கும் போதே இதில் இருக்கிற அந்த அழுக்கு, அந்த துகள்கள் எல்லாமே அழகாக இந்த மாதிரி கொட்டிடுங்க. மீதி இருக்கிற துகள்களை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் இந்த ஸ்டீல் நாரை போட்டு எடுத்தோன்னா இதில் இருக்கிற அந்த துகள்கள், அந்த அழுக்கு, அந்த கெட்ட வாடை எல்லாமே போயிருக்கும். இப்போ நம்மளோட இந்த ஸ்டீல் நார் நல்லா புத்தம் புது நார் மாதிரி வேலை செய்யும். ஸ்டீல் நாரில் கெட்ட வாடையும் வரவே வராது. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ நான் அரிசி களைஞ்ச மூணாவது தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பொதுவாக நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய் போன்ற காய்கறிகளை தண்ணியில் போடுவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி களைஞ்ச இந்த தண்ணியில் போட்டு எடுக்கும்போது காய்கறிகளோட கலர் மாறாமல் இருக்கும். இந்த தண்ணியில் உப்பு போட்டிருக்கிறதுனால உருளைக்கிழங்கு இதில் கொஞ்சம் நேரம் ஊறிச்சுன்னா உருளைக்கிழங்கு குயிக்கான டைமில் வெந்து வரும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நம்ம பொரியல் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.